வசனம் ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் கடைசி வசனம். யெகோவாவுக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். இங்க பாருங்க, இந்த வசனம் அழகா சொல்லுது. எல்லாரும் நடந்து வருவாங்க, ஓடி வருவாங்க. இது ஒரு ஜேர்னி. இந்த ஜேர்னியில் தேவனுக்கு காத்திருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் புது பலன் கொடுக்குறாராம். அவங்க நடந்து வருவாங்களே, எத்தனை நாள்னு தெரியாது. ரெவலேஷன் நம்ம பார்த்தோம்னா அந்த ஸ்திரீக்கு தேவன் ஆயிரத்தி இரநூத்தி அறுபது நாள் அளவும், அதாவது மூன்றரை வருஷ நாளளவும் வனாந்திரத்தில் ஒரு இடத்த ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறான்னு நம்ம வாசிக்கிறோம். ஓகே, அந்த டைமிங் குறித்து, இந்த வெளிப்படுத்தின விஷயத்தை குறித்து நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோ நான் சொல்கிறேன். யெகோவாவுக்கு சித்தமானால் அதை நம்ம படிக்கலாம். நிறைய காரியங்கள் அதில் இருக்குது. அப்போ ஏறக்குறைய ஒரு மூன்றரை வருஷம் நம்ம ஜேர்னியில் இருப்போம். அதுக்கு முன்பதாக ஜேக்கப்ஸ் ட்ரபிள் அப்படின்னு ஒரு காரியங்களும் இருக்குது. அதை குறித்து நம்ம படிக்கணும். வேறு ட்ரிபுலேஷன் டைம் வேறு, ஜேக்கப்ஸ் ட்ரபிள் அது வேறு. சரிங்களா? ஓகே, அப்போ இதுக்கெல்லாமே நம்ம இந்த காலத்தை ஆராய்கிற அறிவினால் இதை படித்து நிதானித்து அதுக்கான ஆயத்தங்கள் நம்ம செய்ய வேண்டும். இந்த வசனம் நம்ம படித்தோம். யெகோவா காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல எழும்புவார்கள். ஓகே, அடுத்த வசனம் பாருங்க, நாற்பத்தோராம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். தீவுகளே, எனக்கு முன்பாக மௌனமாயிருங்கள், ஜனங்கள் தங்கள் பெலனை புதிதாக்கி கொண்டு சமீபித்து வந்து பின்பு பேசக்கடவர்கள், நாம் ஒருமிக்க நியாயசனத்துக்கு முன்பாக சேருவோம். ஆமீன். இந்த அதிகாரம் முழுவதுமாக படித்து பாருங்க. சரிங்களா? நாற்பதாம் அதிகாரமும் நாற்பத்தொன்னும் முழுமையாக படித்து பாருங்க. ஏன்னா முந்தி முன்பதாக ஏசாயா எழுதும் பொழுது அந்த அதிகாரங்கள், வசனங்கள், அந்த நம்பர்ஸ் இல்லை, அந்த எண்ணிக்கை இல்லை, அது பின்பு சேர்க்கப்பட்டது. இதெல்லாமே நம்ம ஒரு ஸ்க்ரோலாக, ஒரு சுருளையின் புத்தகமாக நம்ம படிக்கணும். சரிங்களா? ஓகே, இந்த வசனம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வசனம். இதோட கான்டெக்ட்ஸும் கிரேட் எக்ஸோடஸ் அப்படின்னு நம்ம இங்கே